ஈரோடு மாவட்டம் பெருந்துறை அருகே இரும்பு பாரம் ஏற்றி வந்த லாரி கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. இது தொடர்பான அதிர்ச்சி அளிக்கும் சிசிடிவி காட்சிகளை முதலில் பார்க்கலாம். விவரங்களை செய்தியாளர் சதாசிவம் கூற கேட்போம். சதாசிவம், வணக்கம். இப்ப இந்த விபத்துல ஓட்டுநரினுடைய நிலை என்னவாக இருக்கிறது? வேறு யாரேனும் பாதிக்கப்பட்டிருக்காங்களா? என்ன நிலவரம்?
நிச்சயமாக வணக்கம். அதாவது வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்திலிருந்து இரும்பு பாரம் ஏற்றிக்கொண்டு லாரி ஒன்று வந்து ஈரோடு மாவட்டம் பெருந்துறை அருகே குன்னத்தூர் பகுதியிலிருந்து சீனாபுரம் வழியாக பெருந்துறை நோக்கி சென்னை செல்வதற்காக லாரி ஒன்று சென்று கொண்டிருந்தது. இதனை வந்து கள்ளக்குறிச்சியை சேர்ந்த ஓட்டுநர் முருகன் என்பவர் லாரியை ஓட்டிக் கொண்டு வந்துள்ளார். அப்போது விபத்து நடந்த பகுதியை பார்த்தோம்னால் ஈரோடு சீனாபுரம் பகுதி வந்து கொண்டிருக்கும் போது வளைவில் ஒன்று வந்து லாரியை திருப்புவதற்காக ஓட்டுநர் முயற்சி செய்துள்ளார். அப்போது லாரியில் வந்து பாரம் அதிகமாக இருந்ததாக கூறப்படும் நிலையில் வந்து லாரி கட்டுப்பாட்டை வந்து திடீரென சாலையோரத்தில் கவிழ்ந்து ஒரு பத்தடி தூரத்துக்கு வந்து இழுத்து சென்றது. அப்போது வந்து சாலையோரம் நின்று கொண்டிருந்த ஒரு இருசக்கர வாகனம் லாரியின் மீது கவிழ்ந்து சேதமடைந்தது. இந்த விபத்தில் வந்து அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் வந்து எவ்வித பாதிப்பும் இல்லை. ஓட்டுநர் முருகன் மட்டும் சிறு காயத்துடன் வந்து உயிர் தப்பினார். இதனை வந்து லாரியில் ஏற்றி வந்த இரும்பு பாரம் வந்து பெட்டிகள் சேதமடைந்தது. இந்த தகவல் குறித்து சம்பவ இடத்திற்கு வந்த பெருந்துறை போலீசார் வந்து உடனடியாக வந்து லாரியை அப்புறப்படுத்தி இந்த விபத்து மூலம் ஏற்பட்ட போக்குவரத்தை சரி செய்தனர். இருப்பினும் இந்த சம்பவம் குறித்து பெருந்துறை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில தான் வந்து இந்த விபத்து குறித்த சிசிடிவி காட்சி தற்போது வெளியாகி பரபரப்பு ஏற்படுத்துகிறது. இந்த விபத்து நடந்த பகுதி வந்து சற்று வளைவான பகுதி என்பதால் அந்த லாரி வந்து திருப்ப முடிய முயன்ற போது வந்து திடீரென திருப்ப முடியாமல் பாரம் அதிகமாக இருந்ததாக கவிழ்ந்து விபத்தானது. இருப்பினும் இந்த விபத்தில் பெரும் அளவில் சேதம் இல்லை. சிசிடிவி காட்சி மட்டும் அதிர்ச்சிக்குள்ளாக்கும் வகையில் வந்து தற்போது வைரலாக பரவி வருகிறது.
ரைட், உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சதாசிவம்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.